வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து செட்டிநாடு சிக்கன் மசாலா எப்படி செமையாக சூப்பராக பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் பைன் ட்ரீ ஷாப்பில் இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக பைன் ட்ரீ ஷாப்புக்கு வாங்க. இப்போ வந்து சிக்கன் கிரேவி எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
1/2 kg chicken வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. இந்த சிக்கனுக்கு இந்த மாதிரி மசாலா வந்து அரைச்சி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அளவு சொல்லிடுறேன். சோம்பு 1 ஸ்பூனு, சீரகம் 1/2 ஸ்பூனு, தனியா 1 ஸ்பூனு, 2 வரமிளகாய், மிளகு. இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு 10 பல், இஞ்சி ஒரு பிஞ்சு, இந்த குண்டு மிளகாய் 7, பெரிய வெங்காயம் 1, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு சின்ன தக்காளி. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடலெண்ணெய் நல்லாயிருக்கும். இது லைட்டாக வறுத்து விட்டால் போதும். இது நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தாளிப்புக்கு எண்ணெய் பாருங்கள், இந்த அளவு ஊற்றிக்கோங்க. இந்த அளவு பட்டை, கல்பாசி இந்த அளவு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வரட்டும். இந்த குண்டு மிளகாய் போட்டுக்கலாம். இது வந்து இப்போ ஒரு லைட் ப்ரௌனிஷ் வர வரைக்கும் வதக்கிட்டு தக்காளி போட்டுக்கலாம். 2 கிராம்பு போட்டிருக்கிறேன். இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து தட்டிக்கலாம். இப்படி தட்டி போடுறப்ப நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். கிளவு தட்டிட்டா போதும். நம்ம இப்போ இதை போட்டுடலாம். ஒரு 10 செகண்ட் வந்து இந்த இஞ்சி பூண்டு போட்டோன்னே கிளறி விடுங்க. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த சிக்கனை போட்டுக்கலாம். இது நல்லா கிளறி விட்டோடனே தண்ணி ஊற்றிடலாம். கொஞ்சம் வேகட்டும். அதுக்குள்ளே இந்த மசாலா அரைச்சிக்கலாம். இதோடையே ஒரு ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவு அரைச்சிக்கிட்டா போதும். இது இப்போ போட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. போட்டுட்டு உப்பெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்ட்டுன்னு பார்த்துக்கோங்க.
கொஞ்சம் நான் உப்பு போடுறேன். இது இப்போ பார்க்கலாம், ரெடி ஆயிடுச்சு நம்மளோட சூப்பர் சிக்கன் கிரேவி. சிம்பிளான கிரேவி, சரியான டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து பைன் ட்ரீ கலெக்ஷன்ஸு என்னன்ட்டுன்னு பார்க்கலாம் வாங்க.
இதெல்லாம் வந்து நம்ம பைன் ட்ரீ ஷாப்போட மென் கலெக்ஷன்ஸு. இதெல்லாம் நல்ல ஒரு பேஸ்டல் கலர்ஸு. நல்லா நீட்டாக வந்து ஃபங்க்ஷன் வியர் பண்ணலாம். நல்ல ஒரு எலிகண்ட் லுக்கு கொடுக்கும். நல்ல ஒரு ரிச் லுக்கு கொடுக்கும். ஃபங்க்ஷன் வியருக்கு silk with cotton. Men's pant. Okay friends, நம்ம பைன்ட்ரி ஷாப் வந்து விசிட் பண்ணுங்க. நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு சஜஷன் சொல்லுங்கள். நம்ம பைன்ட்ரி ஷாப் வந்து கோயம்புத்தூரில் காந்திபுரம் பஸ் ஸ்டாப்பு, அதுக்கு அடுத்த சிக்னல் வந்து உமன்ஸ் பாலிடெக்னிக்கு. இது பாருங்க, இந்த சிக்னல் தான். இந்த சிக்னலில் அந்த கார்னர் பாருங்க, இந்த ஆஞ்சநேயா சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இந்த சூப்பர் மார்க்கெட் லைன்லேயே வந்தீங்கன்னா ஹாப்பி எண்டிங்னு ஐஸ்கிரீம் ஷாப் இருக்குது. ஐஸ்கிரீம் ஷாப்போட ஜஸ்ட்டு வந்து மேலே தான் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் நம்ம பைன்ட்ரி ஷாப் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. கலெக்ஷன்ஸ் பாருங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.